மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி jayalalitha அம்மையாருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அரசியல் ஈர்ப்பு இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவர் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். எனக்கே தனிப்பட்ட முறையிலேயும் கூட எத்தனையோ அரசியல் ஆளுமைகள் எங்களுடைய கட்சியிலே இருந்தாலும் கூட அம்மா அவர்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வு, அவர்களுடைய போராட்ட குணம், இந்த இரண்டும் எப்போதும் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். puratchi thalaivi amma என்று கட்சியினார் மட்டுமல்ல, தமிழக மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட அவர்களுடைய இந்த பிறந்த நாளில் அவர்களுடைய நினைவுகளை வணங்குகிறேன்.
ஏழை எளிய மக்களுக்கு திட்டங்களை செயல்படுத்துவதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இம்மீடியட் டிசிஷன், அது அவர்களுடைய சிறப்பு அம்சம். ஆகவே இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த தினத்தில் அம்மா அவர்களுடைய சேவைகளை நினைவு கூர்ந்து அவருக்கு என்னுடைய மனமார்ந்த அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன்.
கடந்த ஒன்பது ஆண்டுகளாக அவர் இல்லாத தமிழக அரசியல் ஒரு வெற்றிடமாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் யாருமே மறுக்க முடியாது. அவர் எடுத்த சில முடிவுகள் தமிழகத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றியிருக்கின்றன. அவர் கொடுத்த பல திட்டங்கள் தமிழகத்தினுடைய ஏழை எளிய மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை அளித்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு பார்வையுள்ள ஒரு அற்புதமான ஒரு தலைவர், இரும்பு பெண்மணி என்று கூட நாம் சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்தவர். அவருடைய இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் அன்று அனைவரும் அவருடைய நினைவை போற்றி அவர் செய்த பல சாதனைகளை, மக்களுக்கு செய்த பல நன்மைகளை நாம் நினைவு கூறுவோம்.
தமிழகத்து பெண்களின் நம்பிக்கை நட்சத்திரம், துணிச்சலாக முடிவெடுக்கக்கூடிய திறமை, சிங்கநிகர் தலைவி டாக்டர் ஜே jayalalitha அம்மா அவர்களுடைய ஆளுமை மிக்க அரசியல் குடும்ப அரசியலுக்கு தமிழகத்திலே முடிவு கட்டியது. தலைச்சிறந்த தமிழக நிர்வாகியாகவும் அதே நேரத்திலே சிறந்த தேசியவாதியாகவும் செயல்பட்ட தலைவி டாக்டர் ஜே jayalalitha அம்மா அவர்கள் தமிழகத்திலே பெரும்பான்மை ஆள வேண்டும், சிறுபான்மை வாழ வேண்டும் என்று சொல்லி அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து வழிநடத்திய டாக்டர் ஜே jayalalitha அம்மா அவர்களுடைய பிறந்த நாளிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் ஜே jayalalitha அம்மா அவர்களுடைய அபிமானிகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.